ஒவ்வொருடைய உள்ளத்திலேயும் இருந்து செயல்படுத்துகிறது. ஒவ்வொருவரும் உண்மையிலேயே அந்த தயவாகத்தான் இருக்கிறோம். ஆனால் நாம் அதை உணரவில்லை. உணராமல் புறத்தைத்தான் பார்க்கிறோம். இன்னார் இன்னார் இருந்தார், அவர் செய்தார், போனார், வந்தார் என்று புற வடிவத்தையே எண்ணிக்கொண்டு அவர்களுடைய அக உண்மையை நாம் உணராமல் இருக்கிறோம். அவர் என்றும் இவர் என்றும் சொல்வதற்கு அங்கு வேறு ஒன்றுமே இல்லை. நமது உள்ளத்திலேயே நமது தலை நடுவிலே இருக்கின்ற ஒன்றே ஒன்றுதான் தன்னுடைய சித்து செயலாலே கோடி கோடியாக பல கோடிகளாக இந்த அண்டங்களிலே உள்ள ஆன்மாக்கள் எல்லாமாக விளங்குகின்றார். ஆகினாலே ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும், அதிலே இருந்து நாம் வாழ வேண்டும். மற்றபடி இதை மறந்துவிட்டு அங்கே இருந்தார், அப்படி செய்தார், இப்படி செய்தார், அப்படி அவர் வாழ்ந்தார் என்று புறத்தை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்கும் போது நம் நிலையை மறந்து விடுகிறோம். அது அப்படியே ஒடுங்கி ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஆகினாலே அகத்தினின்று பிறழாமல் இருப்பதற்கு நமக்கு அனக நெறி சுத்த சன்மார்க்கம் என்ற ஒன்று அகத்திலிருந்து விரிகின்றது. அதைத்தான் வள்ளலார் பெற்ற பொது நெறியாக உலகம் காண இருக்கின்றது இன்று.